ஹெல்த் அப்படிங்கிறது வந்து உடம்பு சார்ந்த விஷயம் மட்டுமே கிடையாது. உடலும் மனமும் ஒரே நேர்கோட்டில் இருந்ததுன்னா அதுக்கு பேர் தான் ஆரோக்கியம் அப்படின்னு பேரு. இந்த ஆரோக்கியம் நம்ம எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிறது தான் இங்க ஒரு பெரிய டாஸ்க். ஸோ இப்போ ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து உடலும் மனமும் சார்ந்த ஒரு விஷயம். அப்போ உடலையும் மனசும் நம்ம வந்து சுத்தமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கலாம். கியூருக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? ஒரு நோயை வந்து நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு பேரு ட்ரீட்மெண்ட். கியூர் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்டா நம்ம உடம்பு விட்டு போறதுக்கு பேரு கியூர். டயபெட்டிக் மூல காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செரிமானம். அப்ப செரிமானம் ஆகணும்னு நம்ம லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாத்தணும். கரெக்டா 10 மணிக்கு படுக்கணும், காலையில 4 மணிக்கு எந்திரிக்கணும். அதை கொஞ்சம் மாத்திக்கிட்டோம் அப்படின்னாலே செரிமானம் சரியாயிடும். செரிமானம் சரியாயிடுச்சு அப்படின்னா காலையில உங்களுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் எதுவும் இருக்காது, சரிங்களா? அப்ப பிபி இருக்காது, நார்மல் லைஃப் ஸ்டைல் வந்துடும், சரிங்களா? உங்களுக்கு தேவையான அத்தனை எனர்ஜிகளையும் கிடைக்கும். அடிக்கடி நீங்க சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் உங்களுக்கு இருக்காது, ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து கம்ப்ளீட்டா இந்த டயபெட்டிக்கை வந்து நம்ம லைஃப் ஸ்டைலை சிம்பிளா மாத்திக்கிட்டோம் அப்படின்னா அதை சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன உரையோட என்னோட இதை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.